வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thamizharasan. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, கரும்புல வந்து நடவு மற்றும் மருதாம்புல சாகுபடி தொழில்நுட்பங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி ஒரு சிறு காணொலி. மருதாம்பு சாகுபடி தொழில்நுட்பத்தில் வந்து ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து இயந்திரம் மூலம் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம். அறுவடை போதும் அறுவடை பண்ணுவோம். அறுவடை பண்ணும்போது அந்த சருகுகள் வந்து பறந்து கிடக்கும். அதை வந்து நம்ம வந்து எப்படி மேலாண்மை பண்ணலாம், அதை வந்து எப்படி மக்க வைக்கலாம் அப்படின்ற தொழில்நுட்பத்தில் பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ ஆட்களை வச்சு வெட்டுறோம் அப்படின்னா அந்த சருகுகளை வந்து பொடியாக்கிட்டு பொடியாக்கிட்டு ஃபுல்லாக பொடியாக்கிட்டு அதை வந்து எப்படி வந்து இந்த மு இந்த முறை மூலம் ம மக்க வைக்கலாம் அப்படின்ற வந்து தெளிவாக பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ மருதாம்புல வந்து கங்கு வெட்டுதல்ங்கிறது மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. இதை வந்து சில சில விவசாயிகள் செய்கிறாங்க, சில விவசாயிகள் செய்ய மாட்டாங்க. அதை வந்து இப்போ முக்கியமான செயல்பாடு இது. இதை கண்டிப்பாக வந்து எல்லாருமே செய்யணும். இப்போ ஒரு கால் வட்டார வழக்கில் வந்து விவசாயிகளுடைய வட்டார வழக்கில் வந்து நம்ம வந்து இங்கே வந்து கா இது வந்து கால்னு சொல்லுவோம். இந்த ரோவில் இந்த ரோ இருக்குது, இதில் வந்து பிளான்டிங் இந்த ப பயிரெலாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு நாலரை டு அஞ்சரை அடி, அஞ்சு அடிக்குள்ள அஞ்சு அடி இருக்கும். இந்த இப்போ நம்ம செய்ய போகிற இயந்திர தொழில்நுட்பங்கள் எல்லாத்துக்குமே நாலரை டு அஞ்சு அடி கண்டிப்பாக இருக்கணும். அப்போதான் இருந்தால் தான் நம்ம வந்து இள இயந்திரங்களை பயன்படுத்துறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ இந்த கங்கு வெட்டுறது எப்படின்னா ஒன்றும் இல்லை, நான் வந்து வீடியோவிலையும் போடுறேன், இங்கேயும் சொல்கிறேன். எப்படின்னா இப்போ இந்த இந்த பயிர் இருக்குன்னா இந்த பயிரினுடைய இந்த பயிர் இருக்குன்னா அந்த பயிரினுடைய வேர், இந்த வேரை அந்த டிஸ்க் ஃப்ளவ் டிராக்டரில் அட்டாச்மெண்ட்ல டிஸ்க் ஃப்ளவ் இருக்கும், அதை வச்சு அப்படியே அழகாக வெட்டிடும். அப்படியே வெட்டிகிட்டே போகும். இது ஃபுல்லாத்தையும் இப்படி ஃபுல்லாத்தையும் அழகாக வெட்டிடும், இப்படி வெட்டும், அப்படியே வெட்டிகிட்டே போகும். இப்போ இதனால வெட்டுறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அதாவது ஆஹ் விரைவு, அதாவது அந்த வெட்டுதில்ல வெட்டிட்டு இங்க இருக்கிற மண்ணு இருக்கும், இந்த ஓரத்துல மண்ணுலாம் இங்க வந்து மேலே வந்து விழுவும், அப்படியே இந்த மேலே வந்து விழுவும். இப்போ மேலே விழுறதுனால என்ன ஆகும்னா அந்த ஆஹ் மண்ணு வந்து அந்த சருகுகளோட கலந்து நல்லா அந்த சருகுகள் வந்து மக்கறதுக்கு எளிமையாயிடும். இந்த சருகுகள் வந்து மக்கறது வந்து எளிமையாயிடும். அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ ஆஹ் அந்த இப்ப இந்த சருகுகள்லாம் வந்து பக்கத்துல இருக்கிற சருகுகள்லாம் மா மண்ணு மா மக்காவுதா, இப்போ இந்த வேர் அறுபடுதா, இந்த வேர் அறுபடுறதுனால என்ன ஆகும்னா இந்த வேர் இங்க வேர் இருக்குல்ல, இந்த வேர் அறுபடுறதுனால என்ன ஆகும்னா இந்த இந்த இடத்துல இந்த வேர் அறுந்து இங்க வந்து வச்சுன்னு வச்சுக்கலாம், இங்க புது வேர் வந்து ஆஹ் விரைவா வளரும், சீக்கிரமா வளரும். அது ஒரு பெனிஃபிட். அடுத்து வந்து ஆஹ் இந்த வேருக்கு இந்த புதிய வேர் வருதுல, இது காற்றோட்டம் நல்லா நல்ல காற்றோட்டம், ஏரேஷன் நிறையா இருக்கும், காற்றோட்டம் நல்லா கிடைக்கும். அடுத்தது மண்ணில் உள்ள இந்த இங்க இருக்கிற சத்துக்கள், மண்ணுல இருக்கிற இப்போ வந்து இந்த மண்ணோட மண்ணா கலந்து இருந்த சருகுகள் இது எல்லாமே வந்து நமக்கு எடு இந்த பயிர் வந்து எடுத்துக்கிறதுக்கு இந்த பூ அந்த